Hey guys, welcome back to Enadhu Manithuligal. நம்ம சேனல் பார்த்துருக்க எல்லா வியூவர்ஸ்க்குமே தெரியும், நம்ம சேனலில் T N P S C group one, group two, group ஃபோருக்கான நிறைய மோட்டிவேட்டடான வீடியோஸ் கொடுத்துட்ருக்கோம். நிறைய பேருக்கு வந்து அதை பர்சனலாக மோட்டிவேட் பண்ணுச்சு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு நிறைய கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ஸோ எல்லாத்துக்கும் நன்றி. இன்னைக்கு வந்து ஒரு முக்கியமான அப்டேட். ஏன்னா நம்ம சேனலில் வந்து நிறைய மெட்டீரியல்ஸ், நிறைய டெஸ்ட் பேட்ச் எல்லாம் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான டெஸ்ட் பேட்ச் மெட்டீரியலாக நம்ம வந்து ரிவ்யூ பண்ணியிருக்கோம். ஸோ இன்னைக்கு இந்த வீடியோ எதுக்குன்னா ஒரு முக்கியமான update. Nakkeeran TNPSC YouTube channel சொல்லிட்டு யூடியூப் சேனல் இருக்கு. ப்ரீவியஸ் நம்ம வீடியோஸ்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், அவங்களுடைய டெஸ்ட் பேட்ச் எல்லாம் நம்ம ரிவ்யூ பண்ணியிருக்கோம். ஸோ இன்னைக்கு வந்து அவங்க வந்து ஜென்ரல் ஸ்டடிஸ் அப்படின்னு சொல்லி ஒரு டெஸ்ட் பேட்ச் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க இப்போ. ஸோ அந்த டெஸ்ட் பேட்சுக்கான நோக்கம் என்னன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர்ல ஜென்ரல் ஸ்டடீஸ்ல general tamil நூறு கொஸ்டின் இருக்கு இருக்கு இல்லையா, அது இல்லாம இந்த நூறு கொஸ்டின் இருக்குல்ல ஜெனரல் ஸ்டடிஸ், அதுல வந்து நைன்டி பிளஸ் மார்க் வந்து உங்களை வாங்க வைக்கணும் அப்படிங்கிறது அந்த டெஸ்ட் பேட்சோடைய நோக்கம். இந்த நக்கீரன் டிஎன்பிஎஸ்சி யூடியூப் சேனல் வந்து ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபர் வச்சிருக்காங்க. ஸோ அவங்களுடைய அந்த ட்ரஸ்ட், நம்பிக்கை எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கோங்க, எவ்வளோ பேர் வந்து அவங்க கவர் பண்ணியிருக்காங்க, எவ்வளோ குவாலிட்டியா இருக்கும் அவங்க டெஸ்ட் பேட்ச் அப்படின்னு பார்த்துக்கோங்க. ஸோ இந்த டெஸ்ட்டுடைய டீட்டெயில் என்னங்கிறத நான் சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் மொத்தம் ஐம்பத்தஞ்சு டெஸ்ட் கண்டக்ட் பண்றாங்க. டெஸ்ட் எப்ப இருந்து கமெண்ட்ஸ் ஆகுது அப்படின்னா பதிமூணு ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இருந்து கமெண்ட்ஸ் ஆகுது. ஸோ ஐம்பத்தஞ்சு டெஸ்ட் கண்டக்ட் பண்றாங்க. ஐம்பத்தஞ்சு டெஸ்ட்ல ஒரு டெஸ்ட்டுக்கு நூறு கொஸ்டின் வீதம் ஐயாயிரத்தி ஐநூறு கொஸ்டின் மொத்தமா உங்களுக்கு கிடைக்கும். நீங்க ப்ராக்டிஸ் பண்ணி பார்த்துக்கலாம். இதை விட ஒரு ஹைலைட்டான விஷயம் என்னன்னா, அந்த மெட்டீரியல் இருக்கு பாத்தியா, அதை நீங்க தேடி அலைய தேவையில்லை. அவங்களே வந்து டெலிகிராம் குரூப்ல அமுச்சு விட்டுறாங்க. ஸ்கூல் புக் அப்படியே பிடிஎஃப் பண்ணி இந்தந்த டாபிக் தான் உங்களுக்கு டெஸ்ட் வைக்க போறோம் அப்படிங்கிறத முன்னாடியே உங்களுக்கு அமுச்சு விட்டுருவாங்க. ஸோ நீங்க புக்கை தேடி அலைய தேவையில்லை, அதுலயே படிச்சுக்கலாம். இந்த ஐம்பத்தஞ்சு டெஸ்ட்டுமே உங்களுக்கு வந்து ஆன்லைன்ல தான் கண்டக்ட் பண்ணுவாங்க. அதாவது டெலிகிராம் குரூப்ல ஓஎம்ஆர் ஷீட் உங்களுக்கு கொடுத்துருவாங்க. நீங்க டெஸ்ட் எழுதிட்டு அந்த குரூப்லேயே நீங்க உங்க ஓஎம்ஆர் ஷீட்டை கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரேங்கிங் லிஸ்ட்டும் கொடுத்துறாங்க ஒரு ஒரு டெஸ்ட் முடிவுலையும். ஸோ நம்ம என்ன லெவல்ல இருக்கோம் அப்படிங்கிறத டெஸ்ட் பண்ணி பார்க்கறதுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த டெஸ்ட்டுக்கான காஸ்ட் வந்து த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ். இந்த டெஸ்ட்ல நீங்க எப்படி ஜாயின் பண்ணணும் அப்படின்னா, இந்த ஸ்கிரீன்ல தெரிய ரெண்டு நம்பர்ல ஏதாவது ஒரு நம்பருக்கு ஃபோன்பே ஆர் கூகுள் பே ரெண்டுல எதுல வேணாலும் நீங்க பண்ணிக்கலாம். த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ் அவங்களுக்கு சென்ட் பண்ணிட்டு அதே நம்பருக்கு வாட்ஸ்அப் இருக்கு. ஸோ அந்த பேமெண்ட்டுடைய ஸ்கிரீன்ஷாட்டை வந்து அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிச்சு விட்டீங்கன்னா உங்களை வந்து டெலிகிராம் லிங்க்ல ஆட் பண்ணிடுவாங்க. ஸோ உங்களுக்கு டெய்லி அதில் அப்டேட் கொடுத்துருவாங்க. டெய்லியும் ஈவினிங் வந்து டெஸ்ட் கண்டக்ட் ஆகும் செவன் தேர்ட்டி பிஎம். ஸோ உங்களுக்கு வந்து ஒரு ஜெனரல் ஸ்டடீஸ்ல ஒரு ஓவராலாக வைடாக ஒரு நாலேஜ் கிடைக்கும். அவங்களுடைய ஷெட்யூல் வேர் டு ஸ்டடியும் கொடுத்துட்றாங்க. ஒரு புக்கு, அதாவது ஒரு டாபிக் கொடுக்குறாங்க அப்படின்னா சிந்து சமவெளி நாகரிகம் அப்படின்னா சிக்ஸ்த்து, டென்த்து, லெவன்த்து இதுலாம் எந்தெந்த லெசன் நீங்கள் படிக்கணுங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. டீட்டெயிலாக இந்த வீடியோ நான் எக்ஸ்பிளைன் பண்ணிருக்கேன். அந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க. கைஸ், இதுதான் நக்கீரன் டிஎன்பிஎஸ்சி சேனலுடைய டெஸ்ட் பேட்ச், அதாவது Vetri three point O G K batch அப்படின்னு சொல்லி வச்சிருக்காங்க. ஸ்டார்ட்ஸ், அது எப்போ டெஸ்ட் ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா பதிமூணு ஒன்னுல இருந்து ஸ்டார்ட் ஆகுது, பதிமூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. இந்த டெஸ்ட்டுடைய நோக்கம் என்னன்னா TNPSC group four ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சை கிராக் பண்றது தான். ஐம்பத்தஞ்சு டெஸ்ட் மொத்தம் ஐயாயிரத்தி ஐநூறு கொஸ்டின் சொல்றாங்க. பைலிங்குவல் தமிழ் அண்ட் இங்கிலீஷ்ல இருக்கும். ஸ்கூல் புக் மெட்டீரியல் வந்து பிடிஎஃப் மெத்தட்ல உங்களுக்கு கொடுத்துருவாங்க. அதை பேஸ் பண்ணி நீங்க படிச்சுக்கலாம். ஸோ புக் இல்லைன்னு வருத்தப்பட வேண்டாம்.
இதில் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தஞ்சு கொஸ்டின் சொன்னாங்க, ஐம்பத்தஞ்சு டெஸ்ட் சொன்னாங்க, ஐயாயிரத்தி ஐநூறு கொஸ்டின் சொல்லிட்டாங்க. தேர்வு கட்டணம் அப்படின்னா முந்நூற்றி ஐம்பது ரூபா வந்து இதுக்கு ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. ஸோ இதை வந்து நீங்கள் ஜிபே வழியோ இல்லை ஃபோன்பே மூலமாக அந்த நம்பருக்கு அமுச்சு விட்டுலாம். ஸோ அமுச்சு விட்டு நீங்கள் டெஸ்ட்டில் ஜாயின் பண்ணிக்கலாம். பதிமூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து கமெண்ட்ஸ் ஆகுது test. So school book P D F கொடுத்துட்றாங்க உங்களுக்கு லிங்க்கில். ஸோ இதுக்கெல்லாம் நீங்கள் பண்ண வேண்டியது என்னென்னா, நீங்கள் அந்த அமௌண்ட்டை வந்து இந்த ஜிபே நம்பருக்கு பே பண்ணிவிட்டு டெலிகிராம் லிங்க்கில் ஜாயின் பண்ணிக்கணும். அவங்களுடைய ஃபோன் நம்பருக்கு Screenshot அனுப்பிச்சிங்கன்னா டெலிகிராம் லிங்க்கில் வந்து சேர்த்து விட்டுருவாங்க. ஸோ தேர்வு நேரம் வந்து மாலை ஏழு முப்பதுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ மாலை ஏழு முப்பது மணிக்கு தினசரி தேர்வு நடக்கும். உங்களுக்கு பிடிஎஃப் கொடுத்துருவாங்க. அதில் வந்து நீங்கள் டெஸ்ட் எழுதிட்டு உங்களுடைய ஓஎம்ஆர் சீட்டை வந்து அந்த அவங்களுக்கு அனுப்பிச்சு வச்சிங்கன்னா அவங்க ரேங்கிங் லிஸ்ட்டும் கொடுத்துருவாங்க. ஒரு ஒரு தேர்வு முடிந்த பின்பும் ரேங்கிங் லிஸ்ட் கொடுக்கப்படும் சொல்கிறாங்க. ஸோ அது வந்து நமக்கு ஒரு நம்ம நாம டெஸ்ட் பண்ணிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். எந்த லெவலில் இருக்கும், என்ன தரத்தில் இருக்கும் அப்படின்னு நம்ம டெஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ பதிமூணு ஒன்றுலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஒரு ஒரு டெஸ்ட்டும் எப்போ நடக்குதுன்னு டேட் வைஸ் கொடுத்துருக்காங்க, என்ன டாபிக் கொடுத்துருக்காங்க, எவ்வளோ மணி நேரம் ஹவர்ஸ் கொடுத்துருக்காங்க. மொத்தமாக ஐம்பத்தஞ்சு டெஸ்ட்டு. அதில் வந்து அஞ்சு ஃபுல் டெஸ்ட் கொடுக்குறாங்க. அதில் வந்து மொத்தம் ஆறு ஃபுல் டெஸ்ட்டு, ஒன்று வந்து சயின்ஸ் ஃபுல் டெஸ்ட்டு, ஒன்று வந்து சயின்ஸ் ஃபுல் டெஸ்ட்டு, மீதி அந்த அஞ்சு வந்து டோட்டலாக எல்லாமே ஃபுல் டெஸ்ட் வைக்கிறோன்னு சொல்லியிருக்காங்க. எக்கனாமிக் எல்லாமே கலந்துருக்கும். எப்படி உங்களுக்கு ஷெட்யூல் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பாருங்க. இப்போ டெஸ்ட் ஒன்று அப்படின்னா டெஸ்ட் ஒன்று அப்படின்னா சிந்து சமவெளி நாகரிகம் அப்படின்னா அதில் வந்து ஆறாம் வகுப்பு வரலாறு, ஒன்பதாம் வகுப்பு வரலாறு, பதினொன்றாம் வகுப்பு வரலாறு, பதினொன்றாம் வகுப்பு அறிவியல் அப்படின்னு சொல்லிட்டு நாலு கொடுத்துருக்காங்க. ஸோ ஆறாம் வகுப்புல எந்த யூனிட் படிக்கணும், ஒன்பதாவதுல எந்த யூனிட் படிக்கணும், பதினொன்றாவதுல எந்த யூனிட் படிக்கணும், மறுபடியும் பதினொன்றாம் ஹிஸ்ட்ரியில் எந்த யூனிட் படிக்கணும்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இது வந்து வேர் டு ஸ்டடி. உங்களுக்கு வந்து நிறைய பேர் வந்து எங்கிட்ட வேர் டு ஸ்டடி கூட கேட்டிருந்தீங்க நம்ம வீடியோஸில், வேர் டு ஸ்டடி போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதில் ஃபுல்லாகவே ஜிகேக்கான வேர் டு ஸ்டடி கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்ப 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 உங்களுக்கு முக்கியமானது. டெஸ்ட் பேட்ச் அட்டன் பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த வேர் டு ஸ்டடி இருந்ததுன்னா உங்களுக்கு வந்து லட்டு மாதிரி எப்படி எங்கேருந்து எடுக்கிறாங்க, எப்படி கொஸ்டின் இருக்குது, நம்ம படிச்சிருக்கிறது கரெக்டாக இல்லையா நம்ம முழுமையாக சோதிச்சு பார்க்கறதுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி Gupta's அப்படின்னா ஆறாம் வகுப்பு பதினொன்றாம் வகுப்பு ரெண்டு வகுப்புல இருக்குது. ஆறாம் வகுப்பில் வந்து யூனிட் எந்த யூனிட் படிக்கணும், லெவன்த்தில் எந்த யூனிட் படிக்கணும், ஸோ அதை வந்து தெளிவாக கொடுத்துட்றாங்க. ஸோ இப்படி தான் ஒரு ஒரு டெஸ்ட்டுக்கும் உங்களுக்கு வந்து வேர் டு ஸ்டடி கொடுத்துருவாங்க. கைஸ், Test Schedule ஃபுல்லாக பார்த்தீங்களா? ஸோ எவ்வளோ சூப்பராக கொடுத்துருக்காங்க. வேர் டு ஸ்டடி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க நம்ம சேனலில். ஸோ உங்களுக்கு வேர் டு ஸ்டடியாகவும் நீங்கள் இதை எடுத்துக்கலாம். இந்த நான் ஸ்க்ரீனில் காட்டின இந்த ஷெட்யூலு, அவங்களுடைய இந்த டெஸ்ட் பிளான் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் வந்து நான் உங்களுக்கு லிங்க் கொடுத்துருக்கேன். அதில் நீங்கள் போய் டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ அவங்க டெலிகிராம் குரூப்புடைய லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஸோ அவங்க சேனலை வந்து நான் நம்ம வீடியோட டைட்டிலில் வந்து பின் பண்ணியிருக்கேன். அந்த சேனல் நீங்கள் போய் பார்த்துக்கலாம், நக்கீரன் டிஎன்பிஎஸ்சி யூடியூப் சேனலை. ஸோ இந்த மாதிரி ஒரு டெஸ்ட் பேட்ச் வந்து நம்ம வீட்டில இருந்து ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு, அதுவும் மெட்டீரியல் கொடுத்து நீ படித்து டெஸ்ட் எழுது அப்படின்னு சொல்றதுக்கு வந்து ஒரு தனியாக ஒரு ப்ரிப்பரேஷனே தேவைப்படும். So thank you for Nakkeeran T N P S C YouTube channel. உங்களுக்கு டெஸ்ட் எப்படி இருக்கும், டெஸ்ட்டுடைய மாடல் கொஸ்டின் பேப்பர் எல்லாமே வந்து இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு டீட்டெயில் கொடுத்துருக்கேன். இந்த கான்டாக்ட் நம்பர், அவங்களுடைய நக்கீரன் டிஎன்பிஎஸ்சியோட கான்டாக்ட் டீட்டெயில் எல்லாமே வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஸோ டிஎன்பிஎஸ்சி படிக்கிற எல்லாருமே இதை வந்து யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. So thank you for வாட்சிங் this video. இந்த வீடியோ பார்த்த எல்லாத்துக்கும் இது பயனுள்ளதாக இருந்திருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு டெஸ்ட் பேட்ச் நிறைய பேர் தேடிட்டு இருந்திருப்பீங்க. ஸோ உங்களுக்கு எல்லாம் வந்து ஒரு வரப்பிரசாதமாக இருக்கும் இந்த video. So once again thank you for Nakkeeran T N P S C YouTube channel to give the opportunity to us. So thank you guys. Subscribe பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. பாய்.